மக்களே, கட்டு ரசிகர்களே, HAQ Farms நண்பர்களே, டப்பாவில் என்னப்பா அப்படின்னு சொல்லி பார்க்குறீங்களா? டப்பா வீடியோ வந்து HAQ Farmsில் வந்து ஒரு பங்காயிருச்சு. டப்பாவில் என்னென்னு பார்த்துட்டிங்களா? சூப்பரான ஒரு பெருவடைங்க, கோழி பெருவடை. என்ன சொல்லுவீங்க நீங்கள் அந்த பெருவடையை? பெண் கோழி என்ன சொல்லுவீங்க? வெடை. வெடை, வெறும் வெடை. அந்த வெடையை பார்த்தோன்னா நாங்கள் வாங்கியிருக்கோம். அதாவது இந்த வெள்ளை சேவல் நிற்கிது பார்த்தீங்களா, இந்த வெள்ளைக்கு ஜோடியாக வந்து இதை வந்து நாங்கள் வந்து கிஃப்ட் பண்ணியிருக்கோம், வாங்கியிருக்கோம். அந்த வெள்ளை வந்து லைக் வந்து அதுக்கு ஒரு பேர் வேணும். எங்ககிட்ட இருக்கிறதுல கொஞ்சம் என்னவாக இருக்குது அப்படின்னா குட்டியாக இருக்குது அப்படிங்கிறனால சரி அப்படின்னு சொல்லிட்டு அது ஒன்று வாங்கிட்டு வந்தோம். வாங்கிட்டு வந்தது தான் என்ன நடக்குது அப்படிங்கிறத பாருங்கள்.
இது எந்த லொக்கேஷன்னு பார்க்குறீங்களா? போத்தனூர்லேருந்து செட்டுப்பாளையம் போகிற ரோட்டில் இருக்கிற ஒரு கோழி பண்ணை. இவர் தான் இந்த கோழி பண்ணையோட உரிமையாளர். ஃப்ரெண்டோட ஃப்ரெண்டு ஒருத்தர் என்ன பண்ணார் அப்படின்னா ரெஃபர் பண்ணி எங்களை வந்து இங்கே கூட்டிகிட்டு போனார். இதுக்கு முன்னாடி நாங்கள் வாங்கின எங்களுடைய 7 கோழிகளுமே இவர்கிட்ட தான் நாங்கள் வாங்கினோம். முதல்ல ஒரு 5 வாங்கினோம். அப்புறம் ஒரு முதல்ல ஒன்று எங்ககிட்ட ஆல்ரெடி இருந்துச்சு, அதில் வெளியே வாங்கினது. அப்புறம் 5 கோழி இங்கே வாங்கினோம். அப்புறம் அந்த வெள்ளை கோழி நம்பர் 7 அவனும் இங்கே தான் வாங்கினோம். அப்புறம் 8வதான கோழியும் இங்கே தான் வாங்கினோம். முதல்ல 5 வந்து பெருவடை தான், அதுலேயும் வேறு ஒரு ரகம் அது. இது வந்து இப்போ வாங்கியிருக்கிறது வந்து கொஞ்சம் அது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான ரகம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இது ரொம்ப விலை ஜாஸ்திப்பா, நல்லா இருக்கும்பா, ரொம்ப தரமான கோழிப்பா அப்படின்னு சொன்னாங்க. சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பன் தான், நம்மளே போய் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா நமக்கு எது பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத பார்த்து செலக்ட் பண்ணி பொறுமையாக என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா வாங்கிக்கலாம். சரி அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் என்ன பண்ணோம் அப்படின்னா பொறுமையாக போய் ஒரு நல்ல ஒரு கோழி என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா செலக்ட் பண்ணி நாங்கள் நம்ம சேனல் பார்க்குற யாருக்காவது இங்கே இருந்து கோழி வேணும் அப்படின்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் அவங்கள எப்படி அப்ரோச் பண்ணலாம் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் ஏதாவது இருக்கும், அதை நாங்கள் அவங்களுக்கு ஷேர் பண்ணுறோம். கோழி வாங்கிட்டோம், எங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிட்டோம். 4 மணி அப்படி ஆயிடுச்சு வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரும்போது. சரி பறந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு கட்டி போட்டு அரிசி வச்சோம். சும்மா சக்கு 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 சக்குன்னு சூப்பராக என்ன பண்ணுது அப்படின்னா கொத்தி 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 சாப்பிடுது.
ஒரு 6 மாதம் 7 மாதம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. இன்னொரு 2 மாதம் ஆயிடுச்சு அப்படின்னா அடை வச்சிரும்பா, அந்த வயசு வந்துருச்சுப்பான்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ ஒரு 6-7 மாதமாகவே பார்த்தோன்னா அது சுதந்திரமாக இருந்த ஒரு கோழி தான். நாங்கள் அதை கொண்டு வந்து கட்டி போட்டது அதுக்கு பிடிக்கலை. அது எப்படியாவது அந்த கயிறை என்ன பண்ணணும் அப்படின்னா அவுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து அது ரொம்ப பயங்கரமாக என்ன பண்ணிக்கிட்டு இருக்கு அப்படின்னா முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கு. அதை தான் நம்ம வந்து பார்க்குறோம். சரி, கோழின்னு சொல்கிறோம், ஒரு அறிவோ ரெண்டு அறிவோன்னு சொல்கிறோம். ஆனால் எப்படி வேலை பார்க்குது பாருங்கள். அதுக்கப்புறம் அன்னைக்கு நைட்டு ஒரு 7 மணிக்கு என்ன பண்ணோம் அப்படின்னா எடுத்துகிட்டு போய் ஃபார்மில் போய் என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா கட்டி போட்டுட்டோம். கட்டி போட்ட உடனே இவன் வந்துட்டாங்க. அப்படியே பக்கத்தில் நிற்கிறான். என்ன பண்ண போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கும் தெரியல. அப்படியே பம்பிகிட்டே நின்றுட்டு இருந்தான். திடீர்னு ரொம்ப நேரம் ஆயிடுச்சு, பக்கத்துலேயே போக மாட்டேங்கிறான். சரின்னு சொல்லிட்டு பிடிச்சி தள்ளி விட்டோம். அந்த கோழி பயந்துடுச்சு, யாரா இவன் எவ்வளோ பெருசாக இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் அது ஒரு மாதிரி அதை பிடிச்சி என்ன சொல்கிறது, இனப்பெருக்கம்னு சொல்லுவாங்கள்ல, என்ன சொல்லுவீங்கன்னு எனக்கு சரியாக தெரியல. அடை வைக்கிறதுக்கான வேலைகளை ஆரம்பிச்சிருச்சு. அது பயங்கரமாக என்ன பண்ணுது அப்படின்னா மிரளுது. அது மிரளுறதை விட நாங்கள் ரொம்ப என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டோம் லைக் அப்படின்னா பயப்பட ஆரம்பிச்சிட்டோம். என்னடா இது இப்படி ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு. ஆல்ரெடி கால் வேறு 4 நாளைக்கு முன்னாடி ஆடு என்ன பண்ணிடுச்சு அப்படின்னா மிதிச்சிருச்சு.
ஆடு
ஆல்ரெடி ஒரு கால் கொஞ்சம் அடி வாங்கின கால் தான். அந்த காலில் என்ன பண்ணிடுச்சுன்னா மிதிச்சிருச்சு ஆடு. ஆடு மிதித்த வலி வந்து சரியான வலி. அதுக்கு சரியாகவே என்ன பண்ண முடியல அப்படின்னா நிற்க முடியல. அப்படியே என்ன பண்ணுதுன்னா அப்படியே பாகுது.
அப்படியே ரெண்டு பேரும் அடைச்சல் வச்சுட்டு
அப்புறம் எங்களுக்கு ஒரு மாதிரி பயம் வந்துருச்சு, இல்லை சரி வராது அப்படின்னு சொல்லிட்டு
அதனால தான் கயிறு அவனையும் பிடிச்சி கட்டி போட்டுடலாம், உன்னையும் பிடிச்சி கட்டி போட்டுடலாம்.
இவனை என்ன பண்ணிட்டோம்னா இடத்த மாற்றி விட்டுட்டோம்.
சும்மா லைட்டாகவே கட்டு.
சரி, இவனை வேறு பக்கம் என்ன பண்ணிடலாம் அப்படின்னா கட்டி போட்டுடலாம். ஏன்னா இதுக்கு முன்னாடி கட்டி போட்டது வந்து அது அவனோட கயிறு தான்.
ராஜா அவன் எங்கே இருக்கான் எப்பவுமே?
அந்த நம்பர் 7 இருக்கான்ல வெள்ளை வெள்ளை சேவல், அவனோட கயிறில் தான் நாங்கள் கட்டி போட்டோம்.
இங்கே தான் இருக்கான்.
சரி அப்படின்னு சொல்லிட்டு கயிற்றை மாற்றி விட்டுடலாம்.
கயிறு கழட்டுறோம்.
வீட்டில் கட்டி போட்ட கயிறு கொண்டு போயிருந்தோம்.
சரி
அதை எடுத்து எங்கேயாவது ரோடு பக்கம் கட்டி போட்டுடலாம். அவனும் கொண்டு வந்து என்ன பண்ணி விட்டுடலாம் அப்படின்னா அவனோட இடத்துல என்ன பண்ணிடலாம் அப்படின்னா கட்டி போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணோம்.
வாடா டேய் ராஜா. அது ஏன்டா அது கொத்துது?
அதுக்கப்புறம் கூட்டிகிட்டு போய் ஒரு ஓரமாக என்ன பண்ணோம், கட்டி போட்டோம்.
நீ ஏன்டா கொத்துற?
அது மற்ற கோழிகளோட கொஞ்சம் ஃப்ரெண்ட்லியாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சரி கட்ட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் விட்டுட்டோம். அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது இங்கே ஒரு சேவு இருக்குது பார்த்தீங்களா. இவன் போய் என்ன பண்ண ஆரம்பிக்கிறான்னா அதை போய் மறுபடியும் இவன் போய் வந்து லைக் வந்து இவனும் சேர்றதுக்கு வந்து ட்ரை பண்ணான். எங்களுக்கு ரொம்ப ஷாக்கிங் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் ஒரு 4-5 நாள் அப்படியே விட்டாச்சு. ஒரு நாள் மதியான நேரம் போய் பார்த்தா கோழிகளெல்லாம் எங்கேயுமே காணோம்.
ரியாக்ஷனோ
எங்கடான்னு பார்த்தா வாழை தோட்டத்தில் எப்பவும் போல் மேய்ஞ்சிட்டு இருந்துச்சு. சேவை மட்டும் காணோம். எங்கடா இவன் காணோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே தேடிட்டே வந்து பார்த்தா கட்டுக்குள்ளே இருக்கான், கொட்டாய்க்குள்ளே இருக்கான்.
கொல்லலாம்.
இவன் ஏன்டா கொட்டாய்க்குள்ளே இருந்து சவுண்ட் போட்டுருக்கான் அப்படின்னு சொல்லி பார்த்து யோசிச்சதுக்கப்புறம் தான் தெரிஞ்சுது, அடா பாவி, இதுக்காக தான் நீ வந்திருக்கியாடா அப்படிங்கிற மாதிரி தெரிஞ்சிச்சு. அந்த ட்ரம்முக்கு பின்னாடி ஒரு சின்ன சந்து இருக்குமுல்ல, அந்த சந்துலேயே தான் என்ன பண்ணுதுன்னா இந்த கோழி இருக்குது ஒரு வாரமாக வெளியவே வர மாட்டேங்குது. வாங்கிட்டு வந்து 4 நாளாகவே பார்த்தோன்னா அது அங்கே தான் இருக்குது. இவன் தான் என்ன பண்ணுறான்னா லைக் அப்பப்போ அப்பப்போ வந்து வந்து உள்ளே வந்து என்னடா பண்ணுற, என்னடி பண்ணுற, என்னடி பண்ணுற அப்படிங்கிற மாதிரி எட்டி பார்த்துட்ருக்கான். என்ன ஆகும் தெரியல, செட் ஆக விடுமா செட் ஆக விடாதா அப்படின்னு சொல்லிட்டு தெரியல.